தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா தீம் தனன தீம் தனன theme.
Hi friends, welcome to Sweet Home. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி வெஜிடபிள் பிரியாணி. பிரியாணினா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அதில் வெஜிடபிள் பிரியாணி பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக நல்லா பொல பொலன்னு குக்கரில் குழஞ்சி போகாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறதான் காட்ட போகிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் போது வெஜிடபிள் பிரியாணி ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சுவையான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத காட்டுறேன். இதுக்கு நான் ஒரு ஒரு கப் அளவு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நான் எங்கள் வீட்டில் ஜீரக சம்பா அரிசியில் பிரியாணி செஞ்சால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், அதனால் எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி இல்லை வேறு எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ காலிஃப்ளவர் வந்து நான் அதில் சேர்க்க போகிறேன். அதுக்காக ஒரு நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு கொஞ்சமாக கல்லுப்பு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அந்த காலிஃப்ளவரை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு போட்டு எடுத்துடலாம். அதில் இருக்கிற அந்த மருந்தெல்லாம் நிறைய அடிச்சிருப்பாங்க. அதனால் வந்து காலிஃப்ளவர் எப்போவுமே நம்ம டேரெக்டாக சாப்பாட்டில் சேர்த்துக்கூடாது. இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு தான் சேர்க்கணும். அதனால் நான் காலிஃப்ளவர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடு பீன்ஸு, கொஞ்சமாக கேரட்டு, பட்டாணி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. அரிசியும் ஊற வச்சாச்சு, காலிஃப்ளவர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் ஃபுல்லாகவே நெய் விட்டுக்கிறதா இருந்தாலும் விட்டுக்கலாம். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் விட்டுட்டு இதில் ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இது நம்ம சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்துட வேண்டியதான். நான் ஒரு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அவசர அவசரமாக அடுத்தடுத்து எல்லாமே நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம்னா பிரியாணி டேஸ்ட் நல்லா இருக்காது. வெங்காயம் வதங்காமல் இருந்ததுன்னா. இந்த வெங்காயம் தக்காளி வதக்குறது தான் முக்கியமான பாயிண்ட். இதில் நம்ம வெங்காயம் தக்காளி கரெக்டான ஃப்ளேமில் நம்ம சூப்பராக வதக்கி எடுத்தாலே பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். பாருங்கள், வெங்காயம் நல்லா ஒரு மீடியம் ஹீட்டில் இந்த அளவு நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதை நான் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும்போது பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டுமே ஈக்குவலாக சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம வந்து ஒரு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நான் தக்காளி சேர்த்துக்கிறேன்.
தக்காளி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரதுக்காக உப்பு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி உப்பு சேர்த்து வதக்கிறதுனால தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் எந்த அளவு வதங்குதோ அதே மாதிரி தக்காளியும் நல்லா ஃபைனாக வதங்கி வரணும். நல்லா தக்காளி நல்லா பேஸ்ட்டாக வதங்கி வந்திருக்கு பாருங்க. இந்த அளவு வதங்கி வந்த பிறகு இப்போ நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த இந்த தூள் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற தூள் எந்த அளவு காரம் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டு அந்த தூளோட பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெறும் தனி மிளகாய் தூள் மட்டுமே போதும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த தயிர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த தயிர் சேர்த்தா தான் பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ம மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா ஒரு வதக்க வதக்கி விட்டுக்கலாம். இது கண்டிப்பாக செய் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு கப் ப பச்சை பட்டாணி, நாலு பீன்ஸு, ஒரு பாதி கேரட்டு, கம்மியாக தான் இருந்தது என்கிட்ட கேரட்டு, அதனால் கேரட் பாதி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து தண்ணி இல்லாமல் அந்த தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரிசியும் தண்ணியும் சேர்த்துற வேண்டியதுதான். இந்த காய்கறியை ஒரு ஒரு நிமிஷம் அந்த மசாலாலாம் நல்லா கோட் ஆகுற மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடைசியாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இப்போ சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த காய்கறியோடு சேர்த்து நம்ம புதினா இலைகள் வளக் வதக்கும் போது வாசனை நல்லாயிருக்கும். இப்போ நான் அரிசியை சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம சேர்க்குற தண்ணியோட அளவு நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். அதில் தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணி வந்து கூட போயிடும். இப்போ அரிசியை சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலந்து விட்டுட்டு இப்போ நான் ஒரு கப் அரிசி எடுத்தேன் இல்லையா, அதுக்கு நான் ஒன்றே கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டேன். இன்னும் ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டோம். பாஸ்மதி அரிசி, ஜீரக சம்பா அரிசி எல்லாத்துக்குமே இதே அளவு தான். நம்ம இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒன்றுக்கு ஒன்றே கால் அளவு தண்ணி சேர்க்கணும். அது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், குழையாது, நல்லா வந்து வெற வெறையாகவும் இருக்காது, நல்லா கரெக்டான பதத்துக்கு வெந்து வந்துடும் இந்த அளவு தண்ணி சேர்த்தாலே. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பிரியாணிக்கு வந்து உப்பு ஒரு கல் கூட தான் இருக்கணும் நம்ம டேஸ்ட் பார்க்கும்போது. அப்போ தான் வந்து வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். உப்பு கரெக்டாக இருந்ததுன்னா வெந்து வரும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உப்பு ஒரு கல் கூட இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு கொதி வந்த பிறகு நம்ம வந்து குக்கரை மூடிடலாம். இப்போ குக்கரை மூடிட்டு விசில் போட்டு இது ஒரு மீடியம் ஹீட்டில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ ப்ரெஷரும் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம்.
நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து சாதம் குழஞ்சிராமல் நம்ம வந்து ஒரு பக்கமாக எடுத்து கலந்து விடணும். பாருங்கள், சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குழையவும் இல்லை, ரொம்ப விரைய விரையாகவும் இல்லை, நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜீரக சம்பா அரிசியோட வாசனை, நம்ம சேர்த்த மசாலா, புதினாவோட வாசனை எல்லாம் சேர்ந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது வெஜிடபிள் பிரியாணி. நல்லா சூப்பரான டேஸ்ட்லேயும் இருந்தது சாப்பிடும்போது. இது கூட சிம்பிளாக ஒரு ஆனியன் வச்சு சாப்பிட்டாலே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூட காலிஃப்ளவர் பக்கோடா, ஆனியன், வத்தல் இல்லை முட்டை வறுவல் எது வேணால் நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. கூடவே சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். மறுபடியும் இன்னொரு சூப்பரான வீடியோவை பார்க்கலாம். அது வரைக்கும் என் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. பாய்.